ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது சூப்பாகவும் நம்ம குடிச்சு பார்க்கலாம், இல்லைனா சாதத்தில் போட்டும் பிசைஞ்சு ரசமாகவும் சாப்பிட்லாங்க. இதனோட டேஸ்ட்டு ரொம்ப வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சுவையை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு நாலு தக்காளி எடுத்து குக்கரில் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஒன்றா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு சால்ட் அதுக்கு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எல்லாத்தையுமே நல்லா நான் கொஞ்சம் ஒரு வணக்கு வணக்கிட்டு தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் ஆட் பண்ணுங்க. அதில் பருப்பு ஒரு கைப்பிடி அளவு பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பருப்பு எடுத்து அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கப் தண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. குக்கரை மூடி ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு ஆறு விசில் விடுங்க. மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி பருப்பு எல்லாம் வேகிற அளவுக்கு வேக விடலாம். ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு விசில் விடுங்க. நல்லா வெந்த பிறகு இந்த பருப்பையும் தக்காளியும் நல்லா மசிச்சு விடுங்க. இது எல்லாம் நல்லா மசிஞ்சு வரட்டும். நல்லா மசிச்ச பிறகு அந்த மிச்சம் இருக்கிற தண்ணியும் இதுலேயே ஆட் பண்ணிக்கோங்க. ரசப்பொடி வீட்லேயே அரைச்ச ரசப்பொடிங்க, இதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சரியாக இருக்கான்னு பாருங்கள், இல்லைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு பேனில் நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இதுக்கு சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டு பூண்டு தட்டி போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. சின்ன வெ வெங்காயம் ஒரு அரை வெங்காயத்தை மட்டும் நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக கீறி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இதையும் அந்த தக்காளி ரசத்தில் சேர்த்து விடுங்க. இந்த வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை கிராம்பையும் ஒன்று சேர்த்து ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க.
தண்ணி ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா தண்ணி திருப்பியும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை தூவி நிறுத்தி விட்டுறலாம். கொத்தமல்லி தழை தூவி நிறுத்தி விட்டுறலாங்க. அதுக்கு முன்னாடி லெமன் ஒரு அரை லெமனை புழிஞ்சு விடுங்க மேலே. நாட்டு தக்காளியாக இருந்தால் லெமன் தேவை இருக்காதுங்க. இது இது ஹைப்ரிட் தக்காளினால ரொம்ப புளிப்பு இருக்காது. அதனால் லெமன் வந்து ஒரு அரை லெமன் இதில் புழிஞ்சு விடுங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் டம்ளரில் ஊற்றியும் குடிச்சு பார்க்கலாங்க, சாதத்தில் போட்டும் பசைஞ்சு சாப்பிட்லாங்க. Thank you for வாட்சிங்.